Life begins at 40 என்று ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி உண்டு. அதாவது வாழ்க்கை 40 வயதில் தான் தொடங்குகிறது என்று அர்த்தம். ஆனால் இன்றைய சூழலில் நோய்களும் இந்த வயதில் தான் வரிசை கட்டி நிற்கின்றன என்பதுதான் கசப்பான உண்மை. 20 அல்லது 30 வயதில் நாம் ஓடி ஆடி வேலை செய்திருப்போம். உடல் அதற்கு ஒத்துழைத்திருக்கும். ஆனால் 40 வயதை தொட்டவுடன் நமது உடல் என்ஜின் கொஞ்சம் கொஞ்சமாக பழுதாக தொடங்கும். எலும்பு தேய்மானம், சர்க்கரை நோய், இதய கோளாறு என பல பிரச்சனைகள் எட்டி பார்க்கும் வயது இது. இதுவரை நீங்கள் உடலை பற்றி கவலைப்படாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இனிமேலும் இந்த அலட்சியம் வேண்டாம். இந்த வயதில் நீங்கள் அவசியம் தவிர்க்க வேண்டிய 5 பழக்கங்கள். தூக்கத்தை அடகு வைக்காதீர்கள். வேலைப்பளு காரணமாக அல்லது மொபைல் பார்க்கும் பழக்கத்தாலோ தூக்கத்தை குறைப்பது தற்கொலைக்கு சமம். 40 முதல் 60 வயது வரை உள்ளவர்கள் ஒரு நாளைக்கு குறைந்தது 7 முதல் 9 மணி நேரமாவது கட்டாயம் தூங்க வேண்டும். 6 மணி நேரத்திற்கு குறைவாக தூங்கினால் மூளை சீக்கிரமே வயதாகிவிடும். இது எதிர்காலத்தில் ஞாபக மறதி நோயான டிமென்ஷியா வருவதற்கு வழிவகுக்கும். அது மட்டுமில்லாமல் தூக்கமின்மை இருதய நோய் மற்றும் சர்க்கரை நோய்க்கான வாசலை திறந்துவிடும். உடற்பயிற்சிக்கு நோ சொல்லாதீங்கள். 40 வயதிற்கு மேல் ஒவ்வொரு பத்தாண்டுகளுக்கும் நமது தசை வலிமை குறைய தொடங்கும். இதை தடுக்க ஒரே ஒரு வழி உடற்பயிற்சி தான். தினமும் நடைப்பயிற்சியோ அல்லது சிறிய அளவிலான பளு தூக்கும் பயிற்சிகளோ செய்வது எலும்புகளின் அடர்த்தியை பாதுகாக்கும். இது உங்களை இதய நோயிலிருந்து 17% வரை பாதுகாக்கும் என்று ஆய்வுகள் கூறுகின்றன. பேக்கெட் உணவுகளை தூக்கி எறியுங்கள். நாவை அடிமைப்படுத்தும் சிப்ஸ், பிஸ்கட் மற்றும் எண்ணெயில் பொரித்த பதப்படுத்தப்பட்ட உணவுகள் 40 வயதிற்கு மேல் ஒரு எதிரி போல செயற்படும். இவை இரத்தத்தில் சர்க்கரை அளவை தாறுமாறாக ஏற்றும். இந்த வயதில் ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிடுவது இதய செயலிழப்பு அபாயத்தை 2 மடங்காக உயர்த்தும். மேலும் குடல் புற்று நோய்கள் வருவதற்கான வாய்ப்பையும் இது அதிகரிக்கிறது. எனவே நொறுக்கு தீனிக்கு பதிலாக பழங்கள் மற்றும் நட்ஸ்களை சாப்பிடுங்கள். மருத்துவரை பார்க்க தயங்காதீர்கள். 40 வயதை கடந்தவர்கள் வருடம் ஒரு முறையாவது முழு உடல் பரிசோதனை செய்து கொள்வது அவசியம். இதன் மூலம் நமக்கு தெரியாமல் உடலுக்குள் ஒளிந்திருக்கும் சர்க்கரை நோய், தைராய்டு அல்லது கொலஸ்ட்ரால் பிரச்சனைகளை ஆரம்பத்திலேயே கண்டுபிடித்து பெரிய ஆபத்து வராமல் தடுத்து விடலாம். டென்ஷனை குறையுங்கள். மன அழுத்தம் என்பது ஒரு சைலண்ட் கில்லர். 40 வயதில் குடும்பம், வேலை என்று அதிக பொறுப்புகள் இருக்கும். அதற்காக எப்போதும் டென்ஷனாக இருந்தால் இரத்த அழுத்தம் எகிரும். நீண்டகால மன அழுத்தம் பக்கவாதம் ஏற்படும் அபாயத்தை 22% அதிகரிக்கிறது. எனவே தியானம், யோகா அல்லது பிடித்த பாடல்களை கேட்பது என மனதை ரிலாக்ஸாக வைத்துக் கொள்ளுங்கள். 40 வயது முதுமையின் ஆரம்பம் அல்ல, இது முதிர்ச்சியின் அடையாளம். இதுவரை நாம் உடலை எப்படி பார்த்து கொண்டோம் என்பது முக்கியமல்ல, இனி எப்படி பார்த்து கொள்ளப் போகிறோம் என்பதே முக்கியம். மேலே சொன்ன இந்த 5 விடயங்களில் கவனம் செலுத்தினால் உங்களின் செகண்ட் இன்னிங்ஸ் ஆட்டம் மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். சதகுப்பை என்பது சீரக செடியை ஒத்த மருத்துவ குணம் நிறைந்த ஒரு செடியாகும். மலைகளிலும் நிலத்திலும் வளரும் இச்செடியின் பூக்களில் தோன்றும் விதைகள் பழுத்ததும் தனியாக பிரிக்கப்படும். இதன் இலைகள் இனிப்பும் கார்ப்பும் கலந்த சுவையுடன் இருக்கும். சோயிக்கீரை என்பது சதகுப்பை கீரையின் மற்றொரு பெயராகும். தலைவலி, காதுவலி, மூக்கின் நீர் வடிதல், வாதம் முதலியவற்றை போக்கும் குணம் உடையது. விக்கல், வாந்தி, தலை சுற்றல் போன்ற பிரச்சனைகளுக்கு சிறந்த தீர்வாகும். பசியை தூண்டும். நுரையீரல், இரைப்பை இவைகளில் உள்ள சிக்கலை நீக்கி உடலுக்கு நன்மை தரும். சதகுப்பை இலையை கைப்பிடி எடுத்து அரைத்து 500 மில்லி லிட்டர் விளக்கெண்ணெயுடன் கலந்து காய்ச்சி வடிகட்டி 5 சொட்டு வீதம் 3 வேளை கொடுக்க மாந்தம் நீங்கும். மாந்தம் என்பது குழந்தைகளுக்கு ஏற்படும் ஒருவித செரிமான கோளாறாகும். வலிப்பு நோய் உள்ளவர்கள் சதகுப்பியை கைப்பிடி எடுத்து அரைத்து 500 மில்லி லிட்டர் விளக்கெண்ணெயுடன் கலந்து காய்ச்சி வடிகட்டி 3 வேளையும் 5 சொட்டு வீதம் 12 நாட்கள் தொடர்ந்து கொடுத்து வர வேண்டும். அடுத்த 12 நாட்கள் கொடுக்கக்கூடாது. அதன் பிறகு 123 நாட்கள் கொடுக்க வேண்டும். உடல் சூடாகி விட்டது தெரிந்தால் நிறுத்திவிட வேண்டும். முன்பு எல்லா வீடுகளிலும் சுண்ணாம்பு இருக்கும். அதை மருந்து போல் பயன்படுத்தி வந்தார்கள். குறிப்பாக வெற்றிலையோடு சேர்த்து பயன்படுத்துவார்கள். தற்போது வெற்றிலை போடும் பழக்கமே இல்லை. சாப்பிட்டவுடன் வெற்றிலை போடுவது ஜீரண சக்தியை அதிகரிக்கவும் எலும்புகளுக்கும் தொண்டைக்கும் நல்லது. குழந்தைகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடிய இயற்கை பொருள். ஒரு தேக்கரண்டி தேனில் ஊசி முனையளவு சுண்ணாம்பு கலந்து கொடுத்தால் அதைவிட பெரிய மருந்தே கிடையாது. அடிக்கடி உடல்நலக் குறைவால் பாதிக்கப்படும் குழந்தைகள் இதை சாப்பிட்ட பிறகு சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பர். இது ஆண்மை விருத்திக்கு நல்லது என்று கூறப்படுகிறது. பெண்களுக்கு கருமுட்டை உருவாக சுண்ணாம்பு காரணமாக உள்ளது. மாணவர்களுக்கு சுண்ணாம்பு நினைவாற்றலை பெருக்கும். படிக்கும் மாணவர்களுக்கு தயிரில் ஒரு கோதுமை மா அளவு சுண்ணாம்பு கலந்து கொடுத்தால் நினைவாற்றல் பெருகும், மூளையின் சக்தி அதிகரிக்கும். மோர், ஜூஸ் மற்றும் நீரிலும் கலந்து தரலாம்.
பூனை மீசை மூலிகை அல்லது சீரக துளசி என்பது சிறுநீரகம் சார்ந்த பல நோய்களுக்கும் பிரச்சனைகளுக்கு மருந்தாகிறது. சிறுநீரக செயலிழப்பு பிரச்சனைகளுக்கும் உடல் ஆரோக்கியத்திற்கும் வழிவகுக்கும். இது உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றி இரத்தத்தினை சுத்தம் செய்யும். பல நூற்றாண்டுகளாக சிறுநீரகத்தின் செயல்திறனை, சுகாதாரத்தை மேம்படுத்த பூனை மீசை என்னும் அறியப்படுகின்ற இந்த மூலிகை பாரம்பரிய மருத்துவத்தில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. பூனை மீசை மூலிகை வாத நோய், நீரிழிவு, இரத்த அழுத்தம், அடினா அழற்சி, காக்காய் வலிப்பு, மாதவிடாய் கோளாறுகள், மேகவெட்டை நோய், சிபிசிஸ், சிறுநீரக கற்கள், பித்தப்பை கற்கள், கல்லீரல் அழற்சி, வீக்கம், காய்ச்சல் போன்ற பிரச்சனைகளுக்கு ஒரு பரவலான தென்கிழக்கு ஆசியாவில் பயன்படுத்தப்படும் ஒரு பிரபலமான பாரம்பரிய தாவரமாகும். மேலும் இந்த மூலிகை சிறுநீர் பெருக்கியாகவும் செயற்படுகிறது. உடலில் உள்ள தேவையில்லாத கெட்ட நீர், தேவையில்லாத உப்புக்களை சிறுநீர் மூலம் வெளியேற்றுகிறது. இதன் மூலம் உடல் எடையை குறைக்கவும் உதவுகிறது. கட்டுப்பாட்டில்லா சர்க்கரை நோய், கட்டுப்பாடில்லா இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் கொண்டு வருவதில் சிறப்பாக செயற்படுகிறது. சிறுநீரகத்தின் செயல்திறனை அதிகப்படுத்துகிறது. மேலும் கல்லீரல் கொழுப்பை கரைத்து அதன் திறனை அதிகப்படுத்துகிறது. சிறுநீரக செயல் இழப்பு உள்ளவர்களுக்கு இரத்தத்தில் உள்ள யூரியா, கிரியாடின் அளவை அதிகமாயிருந்தால் சராசரி அளவை நோக்கி குறைத்துவிடும். இதனை கிரீன் டீ போல தினசரி அருந்தலாம். தினசரி 2 வேளை பயன்படுத்துவதால் மேற்கண்ட அனைத்து நோய்களின் தாக்கத்தினையும் குறைக்கலாம். இந்த டீ தயாரிக்க 1.5 டம்ளர் தண்ணீரை நன்கு கொதிக்க வைத்து அந்த நீரில் 2 மேசைக்கரண்டி அளவு மூலிகையை போட்டு மூடி போட்டு மூடி வைக்க வேண்டும். பின்னர் 20 நிமிடங்களுக்கு பிறகு வடிகட்டி குடிக்க வேண்டும். சர்க்கரை நோய் இல்லாதவர்கள் தேவை என்றால் தேன், பனைவெல்லம் சேர்த்து கொள்ளலாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.